ஹாய் ஆறுமுகம் சகோ, வாங்க வணக்கம். Hi sister, how are you? வணக்கம் வணக்கம் வணக்கம். I am ஃபைன்ங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஆறுமுகம் சகோ செல்வராஜ், ஆறுமுகம் செல்வராஜ் சகோ நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இனிய இரவு வணக்கம்.
ஹாய் மகேஷ் சிஸ்டர், வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். ஹாய் வணக்கம் சகோதரி, நலமா? சாப்பிட்டாச்சா? குழந்தைகள் தூங்கி விட்டார்களா? வணக்கம் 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 சகோதரி, இனிய இரவு வணக்கம். வாங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சு. தம்பிங்க ரெண்டு தம்பி தூங்கிட்டாங்க. இன்னும் ஒரு தம்பி மட்டும் தான் தூங்கல. நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. ஒரு சின்ன வரிகள் படித்ததில் பிடித்தவை. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. கர்ம வீரர் காமராஜர் சொன்ன வரிகள் ரொம்பவே வந்து சூப்பரான வரிகள். உண்மையாலுமே வந்து லைஃப்பில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை அடையிறதுக்கு நிறைய வந்து போராட வேண்டியது இருக்கும், நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அது கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். எதுவுமே லைஃப்பில் கஷ்டப்படாமல் எதுவுமே வந்து கிடைக்காது. ஹாய் வாங்க அவினாஷ் ப்ரோ, இனிய இரவு வணக்கம்.